வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல், தேர்தல் ஆணையாளரின் அறிவிப்பு. தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாக்காளர்களுக்கு விநியோகிக்க வாய்ப்பு. எதிர்காலத்தில் சிலிண்டரின் விலை எண்ணாயிரம் ரூபாவிற்கு செல்லும், ரணில் எச்சரிக்கை. உக்ரைன் போன்று இலங்கை மாறாமல் இருக்க திலித் ஜெயவீரவை ஜனாதிபதியாக்க வேண்டும், விமல் வீரவன்ச சூளுரை. வேதனம் இம்மாதம் அதிகரிக்காது, பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் அறிவிப்பு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ நடைபெற்ற நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா. இலங்கை சிறைச்சாலைகளில் தண்டனை அனுபவித்து வரும் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பட்டதாரிகள். பேருந்தை மெதுவாக செலுத்தும்படி கூறிய பயணியை தாக்கிய நடத்துனர் கைது. துபாயிலிருந்து வந்த இலங்கையர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
புதிதாக தெரிவாகும் ஜனாதிபதியின் விருப்பத்திற்கு அமைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான அழைப்பு விடுக்க முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிந்து அறுபத்தி ஆறு நாட்களின் பின்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக தெரிவாகும் ஜனாதிபதி தனக்கு பொருத்தமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என நினைத்தால் நாடாளுமன்றத்தை கலைக்க முடியும். அவ்வாறு நடந்தால் ஐந்து முதல் ஏழு வாரங்களுக்குள் வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு அறுபத்தி ஆறு நாட்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டியிருக்கும் என ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாக்காளர்களுக்கு இலவசமாக அஞ்சல் மூலம் விநியோகிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேர்தல் சட்டத்தின்படி வேட்பாளர் ஒருவர் இத்தகைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது கொள்கை அறிக்கையை வாக்காளர்களுக்கு வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் வாக்காளருக்கு ஒரே ஒரு விஞ்ஞாபனத்தினை மாத்திரமே விநியோகிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக பகிர்ந்தளிக்கும் போது ஊர்வலங்களில் மக்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் நாளைய தினம் அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன. அஞ்சல் திணைக்களத்தினால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கைதட்டல் வாங்குவதற்காக போலி பிரச்சாரம் செய்யும் வேட்பாளர்களை நம்பினால் சிலிண்டரின் விலை எதிர்காலத்தில் எண்ணாயிரம் ரூபாவிற்கு செல்லும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
பத்து ரூபாய்க்கு அத்தியாவசிய பொருட்களை தருவேன் என்று நான் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன் எனவும் கூறியுள்ளார். பண்டாரவளையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். நிவாரணம் கிடைக்கப்பெறாதவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதற்காக அஸ்வெசும நிவாரணம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு வழங்கப்படும். சிலர் வரிகளை குறைப்பதாக கூறுகின்றனர். அவ்வாறு செய்வதால் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து கிடைக்கும் அனைத்து நிதிகளும் நிறுத்தப்படும். அதன் பின்னர் நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விடவும் மோசமான நிலைக்கு செல்ல நேரிடும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதே நேரம் எல்ல மற்றும் பண்டாரவளையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும் பிரதேசமாக பண்டாரவளையை மாற்றுவதற்கான திட்டங்களை முன்னெடுக்கவுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்தார்.
பங்களாதேஷ் மற்றும் உக்ரைன் போன்று இலங்கை மாறாமல் இருப்பதற்கு திலித் ஜெயவீரவை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரவின் தேசிய மூலோபாய கருத்திட்டம் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார். உத்தேச உண்மை மற்றும் நல்லிணக்க சட்டமூலம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஏழு சட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்திய இராணுவத்தினரை குற்றவாளி கூண்டில் ஏற்றும் சட்டம் இலங்கையில் தான் முதன்முறையாக இயற்றப்பட்டுள்ளது. உலகில் எந்த நாடுகளிலும் இவ்வாறான சட்டங்கள் இயற்றப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இனம் மற்றும் மத அடிப்படை வாதங்களை முன்னிலைப்படுத்தி தோற்றம் பெறும் முரண்பாடுகளை விசாரணை செய்வதற்கு உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் செயல்பாடுகளை விரிவுபடுத்துதல் என குறிப்பிட்டுள்ளார். இடதுசாரி லிபரல்வாதிகளின் நிலைப்பாடு இன்று இவ்வாறு மாற்றமடைந்துள்ளது. கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டை விட்டு தப்பிச் சென்றதன் பின்னர் பிரச்சினைகள் நிறைவடைந்து விட்டது என்று கருதுவது முற்றிலும் தவறானது. இலங்கையின் சுயாதீனம் மற்றும் இறையாண்மை இன்றும் அச்சுறுத்தல் நிலையில் காணப்படுகிறது. உலகுக்கு மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகம் பற்றி பாடம் கற்பிக்கும் அமெரிக்கா ஆசியாவில் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் உள்ளக விவகாரங்களில் தலையிட்டு தமக்கு ஏற்றால் போல் அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளது. பங்களாதேஷிலும் இலங்கையிலும் இவ்வாறான தன்மையே ஏற்பட்டுள்ளது. ஆகவே நாட்டு மக்கள் தெளிவான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்றார்.
தாம் ஜனாதிபதியாவது உறுதி என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் மொட்டு கட்சியின் வெற்றி உறுதியாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடிய எந்தவொரு சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த இடமளிக்க மாட்டோம். மாகாண சபைகளுக்கு எந்த வகையிலும் போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படாது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் சம்பள முரண்பாடுகள் களையப்பட வேண்டும் எனவும் நாமல் கூறியுள்ளார். மேலும் இந்த பிரச்சினைகளுக்கு நீண்டகால அடிப்படையில் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் என்ற நாளாந்த வேதனத்தின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்கான வேதனம் வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன தரப்பினர் இதனை தெரிவித்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரித்து கடந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. இதன்படி நாளாந்த அடிப்படை வேதனமாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவும் உற்பத்தி அடிப்படையிலான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக முன்னூற்றி ஐம்பது ரூபாவுமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த வேதனத்தின் அடிப்படையில் இந்த மாதத்துக்கான வேதனத்தை வழங்குவதற்கான ஒழுங்குமுறைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை எனவும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்ற உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவு தொடர்பில் இதுவரை இணக்கம் எட்டப்படவில்லை எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன தரப்பினர் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் நாளாந்தம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனத்தை வழங்குவதற்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்கியிருப்பதாகவும் வேதன நிர்ணய சபையில் நடந்த அதற்கான வாக்கெடுப்பில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் முதல் முறையாக அந்த யோசனைக்கு ஆதரவாக வாக்களித்ததாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கூறியிருந்தனர்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ தேர் திருவிழா இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ நடைபெற்றது. இன்று காலை ஆறு மணியளவில் விசேட பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராய் காலை ஏழு மணியளவில் தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். இன்றைய தேர் திருவிழாவின் போது நாட்டின் பல பாகங்களிலும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை பல அடியவர்கள் அங்க பிரதட்சணம் செய்தும் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டனர். நல்லூர் கந்த சுவாமி ஆலய பெருந்திருவிழா கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதில் இருபத்தி நான்காம் திருவிழாவான இன்று தேர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதேவேளை இருபத்தி ஐந்தாம் திருவிழாவான நாளை திங்கட்கிழமை காலை ஆறு பதினைந்து மணிக்கு தீர்த்த உற்சவம் இடம்பெறும். மாலை நான்கு முப்பது மணிக்கு கொடியிறக்கத்துடன் பெருந்திருவிழா நிறைவு பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று வருடங்களில் வாரத்திற்கு நாற்பது மணித்தியாலங்களுக்கு மேல் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை ஏழு லட்சமாக அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரல தெரிவித்துள்ளார். நாட்டின் தொழிலாளர்களில் நான்கு மில்லியன் தொன்னூற்று ஐந்தாயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று பேர், அதாவது ஏழு மில்லியன் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று பேர் நாற்பது மணி நேரத்திற்கு மேலாக வேலை செய்கிறார்கள். வாரத்திற்கு நாற்பது மணி நேரம் அதற்கு மேல் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஐம்பத்தி ஆறு தசம் இரண்டு சதவீதமாக இருந்ததாகவும் இந்த ஆண்டு அது பதினேழு சதவீதம் அதிகரித்து அறுபத்தி ஐந்து தசம் எட்டு சதவீதமாக இருக்கும் எனவும் அவர் கூறினார். மேலும் பொருளாதார பணவீக்கம் போன்றவற்றினால் வாரத்திற்கு வேலை நேரம் நாற்பதாக அதிகரித்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலையில் உள்ள கைதிகளில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பட்டதாரிகள் உள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த் அத்துகோரல தெரிவித்துள்ளார்.
இந்த குழுவில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் அறுபத்தி ஆறு பேரும் விளக்கமறியலில் உள்ள இருநூற்றி அறுபத்தி ஐந்து பேரும் அடங்குவர். கடந்த ஆண்டு வரை சிறையில் உள்ள கைதிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து ஆறு எனவும் அவர்களில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பேர் உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்தவர்கள் எனவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மீதமுள்ள கைதிகளில் சராசரியாக நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி பதினான்கு சாதாரணதர பரீட்சையில் சித்தியடைந்தவர்களாகும். எட்டாம் வகுப்பில் அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி எண்பத்தி நான்கு பேர் எட்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களாகும். ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேரும், ஒன்று தொடக்கம் ஐந்தாம் தரத்தில் தேர்ச்சி பெற்றவர் இருபதாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு பேரும் இருப்பதாகவும் பேராசிரியர் வசந்தா அத்துகோரல தெரிவித்துள்ளார். இந்த குழுவில் பாடசாலைக்கு செல்லாத ஐயாயிரத்து முன்னூற்றி எழுபது பேர் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. தெஹிவளை பகுதியில் வேகமாக சென்ற பேருந்தை மெதுவாக செல்லும்படி கூறிய பயணியொருவரை நடத்துனர் தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தெஹிவளையிலிருந்து வெளிநாட்டு சேவையில் ஈடுபடும் பேருந்தில் பணிபுரிந்த நடத்துனரே இவ்வாறு பயணியை தாக்கியுள்ளார். இதன்போது குறித்த நடத்துனர் பயணியை கடுமையான வார்த்தைகளால் திட்டுவதும் கையடக்க தொலைபேசிகளில் பதிவாகியுள்ளன. இதனை அடுத்து தாக்குதலை நடத்திய சம்பந்தப்பட்ட நடத்துனரை தலங்கம போலீசார் கைது செய்துள்ளனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். தென்கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் காற்றானது நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் சூரியனின் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. இதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு பத்து மணியளவில் ஹபரணை, ஹிங்குராங்கொட, இபலோகம மற்றும் தப்போவ பிரதேசங்களில் சூரியன் உச்சம் கொடுக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. துபாயில் இருந்து இலங்கைக்கு வரி செலுத்தாமல் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட் தொகையுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவினரால் சந்தேக நபர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து இருபதாயிரம் சட்டவிரோத சிகரெட்டுகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.